நானும் விளக்கு வைக்கிறேன் அத்தை. விளக்கு சுற்றுமா, நீ இரு சரியா? அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ் அத்தை, நானும் வைக்கிறேன் அத்தை. சுற்றுண்டா தங்கப்பிள்ள.
அக்கா ஏதாவது ஒரு விளக்கு எடுத்து கொடுக்கா, வைக்கட்டும்.
டேய், ஏற்கனவே மேலையில எண்ணெயை ஊத்திக்கிட்டா, இதுல வேற சுற்றுச்சுன்னா பாவம் சின்ன பிள்ளை அழுதுருவா.
குடுவே, நான் வேணா ஒன்று வைக்கிறேன்.
ஏங்க ஊர்ல நாலு பேர் பார்த்தா என்ன பேசுவாங்க? முதல்ல கையெடுங்க.
ஏடி கட்டின பொண்டாட்டி ஓமல தாண்டி கைய வச்சேன், இதுல என்ன நான் அடுத்தவங்க வீட்லயா போய் வச்சேன்? என்னடி இப்படி பேசுற? அடுத்தவன் என்னடி சொல்றது என் பொண்டாட்டி மேல கைய வைக்கிறதுக்கு?
பைத்தியக்காரனா இல்லை பைத்தியக்காரன் மாதிரி நடிக்கிறீங்களானே எனக்கு தெரியல. கொஞ்சமா அது அறிவு வேணாம். தம்பி இருக்கா, அம்மா இருக்கு. நாலு செவத்துக்குள்ள இங்கேயும் வந்துட்டு அறிவில்லை.
ஏண்டி கட்டின பொண்டாட்டி தோல் மேல கை வச்சது ஒரு தப்பா?
கை வச்சது தப்பா கிடையாது, பொது இடத்துல வைக்கிறது தான் தப்பு.
ஏண்டி வீட்டு வாசம் ஒன்றும் பொது இடம் இல்லையே.
எல்லாரும் உட்காந்துருக்காங்க, இப்போதான் சின்ன புள்ளன்னு நினப்பு.
என்னக்கா மாமாவை என்ன திட்டுறியா?
மாப்பிள்ள அதை கேளியா, அதை கேளு. தோல் மேல கை வச்சதுக்கு என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி உங்க அக்கா அந்த கத்து கத்துறா.
ஏன்க்கா?
இந்த ஆளுக்கு வயசாயிருச்சே தவிர கொஞ்சம் கூட அறிவுன்றதே இல்லப்போ.
எப்படியோ என் மாப்பிள்ளையும் பொண்ணும் இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்காங்க. போன வருஷம் நேரம் வாடகை கட்ட முடியல, காசுக்கு என்ன பண்றதுன்னு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் ஒரு புள்ள புருஷனோட சந்தோஷமா இருக்கான்னு நிம்மதியா இருக்கு. இன்னொரு பக்கம் பையன் புள்ளையோட பொண்டாட்டியை பிரிஞ்சு இருக்கான்னு வருத்தமா இருக்கு. அவளுக்கு குழந்தை இல்லை, இவனுக்கு குழந்தை இருந்து வாழ்க்கையில நிம்மதி இல்லை. என்ன வரம் வாங்கிட்டு வந்தனோ போ. பாவம் அவனை பார்க்கவே சங்கட்டமா இருக்கு. ராட்சசி அங்க போய் உக்காந்துக்கிட்டு ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா. ஒரு வாரமா ரெண்டு வாரமா வீட்டை விட்டு போய் 3 வாரம் ஆயிப்போச்சு. இன்னும் அடுத்த வாரம் வந்துச்சுன்னா இன்னும் ஒரு மாசம் அங்க போய் உக்காந்துருக்காளே சண்டாளி. இவளெல்லாம் என்ன சொல்றது? நேரத்துக்கு எல்லார் வீட்லயும் விளக்கு வச்சிருப்பாங்க, என்ன ஏதுன்னு ஒரு அக்கறை இருக்கு. என்னதான் ஆத்தாக்கறி சொல்லி கொடுத்தாலும் நம்ம தான் புள்ள வாழ்க்கை இப்படி இருக்கேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அவ எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கா. அவளையெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல.
என்னடா இது, நம்ம வீடு வாசல்ல மட்டும் கோலத்தையும் காணா விளக்கையும் காணா. ஊர்ல எல்லார் வீட்லயும் விளக்கு வச்சிருக்காங்க, நம்ம வீட்டுல வெறும் விளக்க மாத்தல வச்சிருக்காங்க. ஏ பத்திரகாளி விளக்கு வைக்கல அடியே அடியே.
டேய் தம்பியே.
ஆமா நீ எல்லாம் வீட்டுல தானே இருக்கிற, இல்ல சுடுகாட்டுல போயிருக்கியா?
அட பாவி பாவி, கார்த்திகை தீபம் அன்னைக்கு வாயில இருந்து வசம்ப வச்சு தேய்க்க என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க, சுடுகாடு கிடுகாடுன்னு?
ஊரே விளக்கு வச்சு ஜெகஜோதியா இருக்கு. நம்ம வீட்டுல மட்டும் வெறும் விளக்க மாத்த வாசல்ல வச்சிருக்கீங்க. இப்படி இருந்தா ஸ்ரீதேவி எப்படி வீட்டுக்குள்ள வரும்?
ஏண்டா உன் பொண்டாட்டி விளக்கு வைக்கிறத விட்டுப்புட்டு வீட்டுக்குள்ள போய் ரூம்ல சாத்திக்கிட்டு படுத்து கிடக்கற. அவளை திட்டுறதை விட்டுப்புட்டு எங்க கிட்ட வந்து கத்திக்கிட்டு இருக்க? வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி அவதானே, அவ இந்த வீட்டை அழிக்கணும்ல வந்தவ, அதனால தான் எனக்கு என்ன வந்துச்சுன்னு போய் உட்காந்துருக்கா.
உன்னை கேட்டா அவளை சொல்ல, அவளை கேட்டா உன்னை சொல்லட்டும். மொத்தத்துல வீட்டுல போட்டி போடுங்க, அப்பதான் வீட்டுல ஜெகஜோதியா இருக்கும் லட்சுமி.
குடிகார பையன் குடிகார பையன் எப்ப பார்த்தாலும் இப்படியே தான் குடிச்சுக்கிட்டு வாரான் பாரு. என்ன வார்த்தை பேசுறான் பாத்தியாமா, சுடுகாடு கிடுகாடுன்னு.
ஏம்மா, அண்ணனை பற்றி தான் உனக்கு தெரியுமில்ல, நீ எதுக்கு வாயை கொடுக்குற? நான் வாயை முடிக்கிட்டு இருக்கேன்ல, உனக்கு என்ன வந்துச்சு? நீ பாட்டு கம்முன்னு இருக்க வேண்டியதானே. கம்முன்னு போனவனை கூப்பிட்டு வாழ் வாழ்னு கத்திவிட்டு.
ஏடி அதுக்குன்னு அவன் வாய்க்கு வந்தபடி பேசுவானே? விடியட்டும் விடியட்டும், உனக்கு வச்சுக்கிறேன் பாரு. அந்த சண்டாளி போய் உள்ள படுத்துக்கிட்டு கிடக்கிறதுக்கு நம்ம பேச்சு வாங்க முடியுமா?
பத்திரகாலே என்னடி பண்ணுறா? பாத்தியா, விளக்கு வைக்கிறத விட்டு விட்டு தூங்கிட்டு கிடக்குறா. நல்லா தூங்கு தூங்கு, அப்பதான் குடும்பத்துல குட்டி சத்தா வந்து கும்மி அடிக்கும். அடியே பத்திரகாளி, ஏ பத்திரகாளி.
என்ன இப்போ என்னாச்சு?
ஏண்டி ஊர்ல உள்ள எல்லார் வீட்லயும் விளக்கு போட்டிருக்காங்க, நம்ம வீட்டுல ஒரு விளக்கும் வைக்கல, ஒன்னும் வைக்கல. என்னடி என்ன?
நான் தான் அனாதையாச்சே, என்கிட்ட எதுக்கு வந்து கேட்குறீங்க? நீங்கள் தான் குடும்பமும் குட்டியுமா இருக்கீங்கல்ல, உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களை வைக்க சொல்ல வேண்டித்தானே, என்ன எதுக்கு வந்து கேட்குறீங்க?
ஏய் கேரு, வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தானே வையே, அடி சாத்தி போடுவேன்னு சொல்லிட்டேன். ஓடே போய் விளக்கு வையே.
உங்களுக்கு வேணா நீங்கள் போய் வைங்க.
ஏய் இதெல்லாம் பொண்ணுங்க தான் வைக்கணும், போ போய் வை போ.
என்னால் முடியாது.
என்னடி திமிரு பேச்சு பேசுறியா? காலையில கொடுத்தது பத்தாது போல, இன்னும் வேணுமா?
நீ அடித்து என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் இனி இந்த வீட்டில் நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். எல்லாருக்கும் ஆக்கி போடவும் தானே என்ன அனாதை கழுது அனாதை கழுதுன்ற. அனாதை கழுத இல்லைன்னா இந்த வீடு என்ன நடக்கும்னு தெரியும் பாரு, அப்போ தெரியும்.
ஓ அப்படி வரியா? நீ இல்லைன்னா இந்த வீட்டில் விளக்கு பற்ற வைக்க முடியாதா? நான் வைக்க வேண்டிய 10 வீட்டுக்கு விளக்கு.
காலையில் நான் அவ்வளோ தூரம் சொல்லியுமே குடிச்சிட்டு வந்து ஆடுறேன்னா அப்போ உனக்கு எவ்வளோ எகத்தாளம் இருக்கும். இரு இரு, குடும்பத்துக்கே சோறாக்கி போடாமல் உங்களை ஒரு வழி ஆக்குறேன் பாரு. 10 நாளைக்கு நான் படுத்திருந்தேனா அப்போ இந்த வீட்டுக்கு ஆட்டம் காணுமில்ல, அப்போ தெரியும் என் அருமை என்னன்னு.
ஏய் அந்த விளக்கு என்ன எடுக்கடா, நான் போடுறேன் பாரு விளக்கு. நம்மளால ஒன்றும் முடியாதுன்னு நினச்சிக்கிட்டாங்க போல இருக்கு. போடுறேன் பாரு இன்னைக்கு விளக்கு.
நான் தான் படுத்திருக்கேன்னா வீட்டில் இருக்கிற ஆளே அவளுக்கு ஒரு விளக்கு போடுறதுக்கு என்ன வலிக்குது, சமைக்கிறதுக்கு தான் நோகுதுன்றா. வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரு வேலை வெட்டி பார்க்குறாளா? இருடி இரு, உனக்கெல்லாம் சேர்த்து தாண்டி கடவுள் கொடுத்துருக்கான் கூலி. இரு, உனக்கு இனிமே தான் இருக்க ஆட்டம். நாளைக்கே உன்னை துண்டை காணான் துணியை காணான்னு இங்கேருந்து ஓட வர்றேன் பாரு. எல்லாரும் பட்னியாக கடங்க இன்னைக்கு, சோறு இல்லாமல் ஒன்றும் இல்லாமல்.
ஏமா, விளக்கு எண்ணெய் திரி எடுத்துட்டு வா, நான் விளக்கு போடுறேன்.
பாரு, குடிச்சு விட்டுலாம் விளக்கு போடக்கூடாது, வாயை மூடிட்டு போ அங்கிட்டு.
ஏய், போனா போது பெத்த தாயின்னு பாக்குறேன், இல்லைன்னு வையே ஒரே அடிதான். போ, போய் எடுத்துட்டு வா.
ஏய், குடிச்சிருக்கடா, இந்த நேரத்துல எல்லாம் போடக்கூடாதுடா, வீட்டுக்கு கஷ்டம் வரும்.
பல வருஷமா ஒன்ன மாதிரி ஒரு கஷ்டத்தை வீட்டில் வச்சுக்கிட்டு தானே இருக்கேன். இதுக்கு மேலையா ஒரு கஷ்டம் வீட்டுக்கு வரணும்?
எம்மா, ஒன்னதான் சொல்லுது.
குடியார பையன், குடியார பையன், குடிச்சானால இவனுக்கு மண்டை முளைய வேலை செஞ்சு தொலையாது. பெத்த தாயை பத்தி என்ன வார்த்தை பேசுறான் பாரு.
போய் எடுத்துட்டு வாரியா? இல்ல இந்த டிவிய போகிக்கு கொளுத்துறதை விட இன்னைக்கு கார்த்திகை தீபத்துக்கே ஒரே கொளுத்தா கொளுத்தவா?
அத்தடி, குடியார பையன் கொளுத்துனாலும் கொளுத்தி போடுவானே.
ஏ உமா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்.
சொல்லுங்கண்ணே.
உங்க அண்ணி என்ன திமிரு பண்றா பாத்தியா?
அவனே காலையில் குடு பத்தாது, இன்னும் ஒரு நாலு சேர்த்து குடு, அப்பத்தான் அடியாத மாடு படியும்.
அதுதான் சரி, அதுதான் சரி. முதல்ல இப்ப போய் விளக்கு போடுறேன், அப்புறம் உங்க அண்ணிய இன்னைக்கு ராத்திரி போடுறேன். அதுக்கு முன்னாடி ஒன்ன போடுறேன்.
நான் என்ன பண்ணேன்?
நீ வந்ததுல இருந்து தான் அவ ரொம்ப ஆடுற. அப்ப ஒன்னு நாலு போடு போட்டா தான் அவ அடங்குவ. அப்ப உனக்கு நாலு போடு இப்ப போடணும்.
ஆத்தாடி, குடிகாரன் சரியால இருக்கு, புத்தி வேதனிச்சு போய் பேசிக்கிட்டு இருக்கானே, மண்டைக்கு ஏறி வந்திருப்பான் போல இருக்கு. என்ன வார்த்தை பேசுறான் பாரு.
கொதிக்கிறத அடங்கணும்னா எரியறத புடுங்கணும். அப்ப ஒன்ன நாலு சாத்து சாத்துனா அவங்க அடங்கி இருப்பா. உன்னையா
குடிகார சகவாசம் கொலநாசன்ற கதைய இந்த குடிகார பையன் நம்மள பாடா படுத்தி எடுக்கிறானே. குடிச்சிட்டு வந்தா மனுஷன் இந்த வீட்டுல இருக்க முடியாது போல இருக்கே. அம்மான்னு பார்க்க மாட்டேங்கிறான், தங்கச்சின்னு பார்க்க மாட்டேங்கிறான், என்ன பேச்சு பேசுறான். எப்படிதான் என் அன்னிக்காரி இவன் கூட இத்தனை வருஷம் குடும்பம் நடத்தினான்னு தெரியல. அவளுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கணும்.
ஏய் நல்ல.
எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை. அடே வந்துட்டியாடா?
வந்தாச்சு வந்தாச்சு.
ஏண்டா கோயிலுக்கு போகணும், இன்னைக்காவது குடிக்க வான்னு சொன்னா இன்னைக்கு தலைக்கு ஏறி வந்திருக்கியா நீ?
இங்க வாரம்மா, என்னை குடிக்க கூடாது வைக்க கூடாது நீ சொல்லக்கூடாது, சரியா?
ஊர்ல உள்ளவன வந்து சொல்லுவாங்க.
இன்னைக்கு கார்த்திகை தீபம், அதனால வந்து ட்ரீட், அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
ட்ரீட்டு கீட்டுன்னு எவன்டா ட்ரீட் வச்சவன்?
வேற யாரு? எங்க தலை, எங்க டான், எங்க டானுக்கெல்லாம் டான், தண்டனக்கா டான்.
எவன்டா அந்த தொடப்ப கட்ட?
அழகே
இந்த பத்திரகாளி புருஷன் என்னதான் சொல்லி தொலைறதுனே தெரிய மாட்டேங்குது. அன்னைக்கு தான் பிடிச்சி நாலு போடு போட்டு விட்டேன். என் புருஷன் என் பையனுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்காத வைக்காதையான்னு சொன்னாலும் கேட்டு தொலைய மாட்டேங்கிறானே. இவன் கூட வேலைக்கு போவாதுன்னு சொன்னாலும் இந்த தொடப்பக்கட்டையும் கேட்க மாட்டேங்குது. இவன் கூட எல்லாம் பெரும் ரோதனையா இருக்கு.
அக்கா, அமுதா சாப்பிட்டாலாங்க்கா?
அவளா சாப்பிட்டா சாப்பிட்டா.
ஏங்கா இப்படி பேசுறீங்க? வீட்டில் விளக்கு போட சொல்லியிருக்கலாம்ல, அமுதாவுக்கு தெரியாது.
உன் பொண்டாட்டி ஒன்றும் தெரியாத பச்சை புள்ள ஒன்றும் கிடையாது. சும்மா பார்த்தா சாப்பிடலையா வைக்கலையான்னு அவ சாப்பிட்டா சாப்பிட்ற, பட்டி அதை கடந்து சாவுறா. நீ ஏன்டா அடிச்சுட்டே கிடக்குற?
ஏங்கா இப்படி பேசுறீங்க?
ஆமா, நீ அவங்கள கொஞ்சிக்கிட்டே கட. போ, முதல்ல போய் அவகிட்ட என்ன ஏதுன்னு போய் கேளு போ.
ஏங்கா அமுதா எதுவும் சொன்னாலா?
அவளுக்கு இங்க இருக்க பிடிக்கலையா, அவங்க அப்பா வீட்டுக்கு போகணுமா.
என்னங்கக்கா சொல்றீங்க?
தெலுங்குலையும் ஹிந்திலையுமா சொன்னேன், தமிழ்ல தானே சொன்னேன். போய் அவகிட்டயே கேளு.
தீபாவளி தல தீபாவளி தீபாவளி தல தீபாவளி Don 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 Don.
இதெல்லாம் புள்ளைய என்ன ஜென்மனே தெரியல. எல்லார் வீட்லயும் தான் பிள்ளைங்க இருக்கு. இப்படியா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கு பாரு. ஆடுனதெல்லாம் போதும், வீட்டுக்குள்ள போய் படு போ. பாக்குறவங்கள சிரிக்க அடிக்கிறதுக்கா? நாளைக்கு பொண்ணு குட்டி தரணும்னா கூட இந்த ஆட்டத்துக்கு எவனும் தரமாட்டான்.
இந்த ஆட்டத்துக்கு தர மாட்டாங்க, தலையில நின்னு ஆடுனா தருவாங்களாமா?
விளக்கு போடுங்கடினா நீ போடு நான் போடுன்னு போட்டி போடுறாங்க போட்டி. இப்ப போடுறேன் பாரு தீபம். ஒரு விளக்கு போடுறதுக்கு என்ன அக்கா பாரு பண்றாங்க. போடுச்சுக்கிச்சு. ம் அப்படி ஜாக ஜோதி அறியுதா? என்னடா இது, இப்போதான் பத்த வச்சு அதுக்குள்ள அணைச்சு போச்சா? சரி மறுபடியும் பத்த வைப்போம். புடிச்சுக்க புடிச்சுக்க, நல்ல புள்ளையா இருந்துக்க. இப்ப எப்படி? என்னடா இது, இப்பதான் போட்டேன் அதுக்குள்ள அணைச்சு போச்சா? ஐயோ சரி மறுபடியும் போடுவோம். புடி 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 புடி. அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ அப்படி? என்னடா இது, இங்கே அணைச்சு போச்சு. ஐயோ இது என்னடா இது, தலைக்கு ஏறினதை அப்படியே இறக்கிரும் போல இருக்கே. இங்கே போட்டா இங்கே அணையுது, இங்கே போட்டா இங்கே அணையுது. ஐயோ தலையெல்லாம் சுத்துதே. சரி போடுவா, நம்ம போடாத போடா.
அமுதா.
அறுமுகம் வந்துட்டியா?
என்ன பேண்ட் சட்டையெல்லாம் போட்டு கிளம்பி இருக்க?
அறுமுகம், நம்ம வீட்டுக்கே போயிடலாமா?
என்ன அமுதா பேசிட்டு இருக்க?
ஆமாம், இங்கேருந்து நீயும் கஷ்டப்பட்டு நானும் கஷ்டப்படுறதுக்கு பெசாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம்.
இங்க பாரு, என்ன பேசிட்டு இருக்க? நீ நேற்று சிக்கன் சாப்பிடணும்னு சொன்னல, அதான் கார்த்திகை தீபன் கூட பார்க்காம உனக்காக போய் கறிக்கடையில போய் சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு பழம் அது இதுன்னு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஷோ ஆறுமுகம், எத்தனை நாளைக்கு தான் நீ வாங்குற 500 ரூபா சம்பளத்தை வச்சு குடும்பத்தை நடத்த முடியும்?
அமுதா, என்ன பேசிட்டு இருக்க? நம்ம அவங்க போனாலும் நம்மள சேர்த்துக்க மாட்டாங்க அமுதா. எந்த தைரியத்துல நீ கிளம்பி நிக்கிறேன்னு எனக்கு தெரியல.
இத்தனை நாள் நம்மளும் வந்த இருந்துட்டோம். அப்பாவும் அம்மாவும் ஏதோ அவங்க நம்ம மேலே அந்த கோவமெல்லாம் போயிருக்கும். நம்ம போனோம்னா நம்மளை ஏற்றுப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன்.
அமுதா, நீ எல்லாம் தெரிஞ்சு பேசுறியா இல்ல தெரியாம பேசுறியான்னு தெரியல. நம்ம வேணாம்னு சொல்லி வந்துட்டோம். மறுபடியும் அங்க போனா அவங்க நம்மள மதிக்க மாட்டாங்க. முதல்ல வீட்டுல சேர்த்துக்க மாட்டாங்க. அப்படி வீட்லயே சேர்க்கறதா இருந்தா உன்னைய சேர்த்துப்பாங்க, என்ன சேர்க்க மாட்டாங்க.
ஐயோ ஆறுமுகம், புரிஞ்சுக்கோ. என் வீட்டில் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ நான் கோவத்தில் பண்ணேன். நான் மன்னிப்பு கேட்குறேன். அவங்கள்ட்ட பேசுகிறேன். எப்படியும் எங்கள் அப்பா அம்மா சேர்த்துப்பாங்க. சரியா? நம்ம அங்கேயே போயிடலாம். சரியா? ஆ, என்ன சொன்னாலும் நீ கேட்பல்ல. ப்ளீஸ் ஆறுமுகம், நம்ம போயிடலாம் ஆறுமுகம்.
போறது பிரச்சனை இல்லை. அவங்க அவங்க நம்ம என்ன நினைப்பாங்க?
முடிவா என்ன சொல்ற? இங்கேயே இருந்து காலத்துக்கு கஷ்டப்படலான்னு சொல்றியா? என் வீட்டுக்கே போகக்கூடாதுன்றியா? உலகத்துல யாரு தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணல? எல்லாரும் நிறைய பேர் அப்படித்தானே பண்றாங்க. அதுக்குன்னு எல்லார் வீட்லயும் அப்படியே நான் வெறுத்து ஒதுக்கிட்டா இருக்காங்க.
அமுதா, முதல்ல நான் சொல்றதை கேளு.
காலத்துக்கும் நான் இப்படியே ஒன்றும் இல்லாதவளாவே இருக்கேன். போதுமா? உன் கூட கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். நான் கஷ்டப்படணும் அதானே உனக்கு வேணும். என் சந்தோஷம் உனக்கு முக்கியம் இல்லை, உனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம்.
அமுதா, நீ புரிஞ்சு பேசுறியா இல்ல புரியாம பேசுறியா? நான் என்ன சொல்றேன், நீ என்ன பேசுற?
போதும் ஆறுமுகம், போதும். என்னை விட்டு எதுவும் பேசாத. காலத்துக்கும் நான் இங்கேயே கஷ்டப்பட்டு சாவுறேன்.
நானா இவளை வீட்டை விட்டு வான்னு சொன்னேன். இவளா வீட்டை விட்டு வந்தா, என் கூட வாழணும்னா இருந்தா, காசு இல்லைன்னோனே இப்ப அங்க போகணுன்றான். ஷோ, அவங்க போனாலும் என்ன பேசுவாங்க? இவளுக்கு புரியுதா புரியலையானே தெரியல. இவளுக்காக ராத்திரி பகல நாய் படாத பாட இங்கேயும் வேலை செஞ்சுட்டு அங்கேயும் போய் வேலை செஞ்சு அவங்க கொடுக்குற 500 ரூபா சம்பளத்துக்கு அவ்வளோ கல் தூக்கி மண்ணு தூக்கி சிமெண்ட் தூக்கி அவ்வளோ பெரிய கட்டடத்துல ஏறி இறங்கி அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் வீட்டுக்கு வந்தால் இவ்வளோ நல்லா வச்சுக்கணும்னு நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறேன். ஆனால் என்னோட நிலைமையை இவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். இனி என்ன பண்ண முடியும்? அவளுக்கு இங்கே இருக்க விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லாதவளை கட்டாயப்படுத்தி நம்ம இருக்க வைக்கவும் முடியாது. கூட்டிகிட்டு போவோம். அவங்க ஏற்றுக்கிட்டா சந்தோஷம், இல்லையா அவளுக்கு எந்த வாழ்க்கை ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த வாழ்க்கையை அவளுக்கு இருக்கட்டும்னு நம்ம விட்டுட்டு வர்றதுதான் நல்லது.